கர்ப்பம் உண்டாக, தாது புஷ்டி ஏற்பட, சொப்பனத்தில் விந்து ஸ்கலிதம் ஆகாது நிறுத்த, அதாவது தம்பனம் செய்ய இந்த சக்கரம் 16 வீடுகள் கொண்ட இந்த யந்திரம் பயன்படுகிறது. முதல் வீட்டில் 8, 15, 2, 7, 6, 3, 12, 11, 14, 9, 8, 1, 4, 5, 10, 13 என்ற அமைந்துள்ளது. இங்கும் கேதுவுக்கு நேராக ராகுவும் ராகுவுக்கு நேராக 7வது இடத்தில் அமைந்திருக்கிறது. இவர்களுடைய பார்வை ஒன்றுக்கு ஒன்று நேர்கோட்டில் அமைந்திருக்கிறது பாருங்கள், எல்லா விதமான எந்திரத்திலும். சரி, இந்த யந்திரம் போடுவதனால் என்ன நன்மை ஏற்படும்? உடல் மெலிந்து கர்ப்பம் உண்டாகாமல் சீக்கிரமாக கர்ப்பம் கழிந்து விடுதல், அல்லது உஷ்ண உடம்பாக இருந்து கர்ப்பம் நிற்காமல் கர்ப்பம் தரிக்காமல் போதல் போன்ற இந்த மாதிரி குறைபாடுகள் உள்ளவர்களுக்கு இந்த எந்திரத்தை எழுதி கொடுத்தோமானால் அவர்கள் அதை குளிசமாடி, குளிசம் என்றால் தாயத்தில் அடைத்து அவர்கள் அதை பயன்படுத்தும் போது இந்த எந்திரத்தினுடைய வைப்ரேஷன் உடம்பில் உள்ள உஷ்ணத்தை தணித்து குளிர்ச்சியை ஏற்படுத்தி தாது புஷ்டி, தாது புஷ்டி, தாது என்றால் விந்து. ஆண்களுக்கு கட்டினால் தாது புஷ்டி ஏற்படும். பெண்களுக்கு சுரோநீதம் என்ற குழந்தை பிறக்கக்கூடிய சுரோநீதம் என்ற நீர் அதிகமாக ஊறி குழந்தை கரு உருவாக இந்த யந்திரம் பயன்படுகிறது. இளைஞர்கள் உஷ்ண உடம்பில் கண்டதை மனதில் ஏற்படுத்தி கற்பனையில் வாழும் இளம் வயதினர்கள் சொப்பனத்தில் விந்து தானாக வெளியேறிவிடும். இந்த மாதிரி குறைபாடுகள் உள்ளவர்களுக்கும் இந்த யந்திரம் அந்த உஷ்ண உடம்பை குளிர்ச்சி அடைய செய்து விந்துகளை மணியாக கட்ட இது உதவுகிறது. நீர்த்து போன விந்து இறுக செய்கிறது.